இந்த உரை அப்படிங்கிறதுக்கு பேச்சு அப்படிங்கிற பொருளை வரக்கூடியது. இன்னொன்னு உரைநடை நூல் சொல்றாங்கல்ல, உரைநடை நூல்.
ம்.
இப்ப நான் பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் கோனார் தமிழ் உரைன்னு வச்சிருக்காங்க. கோனார் தமிழ் உரை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான்
ஆமாங்க ஐயா.
நாங்களும் அதுலதான் படிச்சோம்.
கேள்விப்பட்டுருக்கேங்க. நா நாங்களும் வாங்கி படிச்சிருக்கோங்கய்யா.
அதுலதான்யா படிச்சோம்.
இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோனார் தான் என்னைய காப்பாத்தினாரு பிளஸ் டூல. நாங்க படிக்கிற காலத்துல கோனார் தமிழ் உரை தான் எங்களை அதிக மதிப்பெண் எடுப்பதற்கான வாய்ப்பை கொடுத்தது.
கோனார் உரை. ம். எல்லாரையும் காப்பாத்துது.
நாங்களும் அதுலதான்யா படிச்சோம்.
அப்படிங்களா?
ஆமா.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கோனார் தமிழ் உரையை பத்தி ஒருத்தர் கவிதை ஒன்று எழுதியிருந்தான். இந்த கவிதையை சொல்றேன் பாருங்களேன். ரெண்டே ரெண்டு மூணு வரி தான் வரும். திருவள்ளுவர் திருக்குறளில் தேர்வு எழுத போனார். சொல்லுங்க.
திருவள்ளுவர் திருக்குறளில் தேர்வெழுத போனார்.
திரு திரு
ஃபெயிலாகி போனார்.
<laughs>
ஃபெயிலாகி போனார்.
ம்.
பாவம், அவர் படிக்கவில்லை போனார்.
<laughs>
அந்த மாதிரிலாம் எழுதியிருந்தாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஒரு காலகட்டத்துல ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி இருந்துச்சு. அப்ப அந்த அளவிற்கு இந்த கோனார் தமிழுரை அப்படிங்கிறது மிகச் சிறப்பு வாய்ந்தது. நாங்க படிக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல படிக்கக்கூடிய காலம் ரொம்ப எளிமையா இருக்கு.
அ எளிமையாவும் இருக்குங்கய்யா. ஒரு கேள்வி, அதற்குரிய பதிலு, நம்ம ரொம்ப எளிய நடையில எல்லாருமே புரிஞ்சுக்கிற ஒரு தன்மையில இருக்குங்கய்யா.
ஆமா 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 ரொம்ப அழகான இதுல இருந்துச்சு. அப்ப உரை அப்படிங்கிறது பேச்சுங்கிற பொருளை வரைக்கும், உரைநடை நூலுங்கிறது உரைங்கிறது மூடிங்கிற பொருளை வரக்கூடியதாக இருக்குது. சரிங்களா?